தேவன் ஒளியாயிருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருளில்லை என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உலகத்திலே வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாயிருந்தது என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அவர் ஒளியிலே இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். மெய்யான ஒளி இப்பொழுது பிரகாசிக்கிறது என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தன் சகோதரரிடத்தில் அன்பு கூறுகிறவன் ஒளியிலே நிலை கொண்டிருக்கிறான் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒளியில் உள்ள பரிசுத்தவான்களுடைய சுதந்திரத்தில் பங்கடைவதற்கு நம்மை தகுதியுள்ளவர் ஆக்கினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் முகத்திலுள்ள தமது மகிமையின் அறிவாக ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயங்களில் பிரகாசித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். நான் உலகத்தில் இருக்கையில் உலகத்துக்கு ஒளியாயிருக்கிறேன் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒளி உங்களோடு இருக்கையில் நீங்கள் ஒளியின் பிள்ளைகளாகும்படிக்கு ஒளியினிடத்தில் விசுவாசமாயிருங்கள் என்று சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம். புறஜாதிகளுக்கு பிரகாசிக்கிற ஒளியாக வந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிற எவனும் இருளில் இராதபடிக்கு நான் உலகத்துக்கு ஒளியாக வந்தேன் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் கடைசி பரியந்தம் என்னுடைய ரட்சிப்பாயிருக்கும்படி ஜாதிக்கு ஒளியாக வைப்பேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவன் வெளிச்சம் உண்டாக்கடவது என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஞானவான்களை ஆகாய மண்டலத்தின் ஒளியை போல மாற்றினீரே உமக்கு ஸ்தோத்திரம். எழும்பி பிரகாசி உன் ஒளி வந்தது என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உன் வெளிச்ச நிறத்திற்கு ஜாதிகளும் உதிக்கிற ஒளி நிறத்திற்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் பகலில் அவர்களை வழிநடத்த மேகஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்னி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனாய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமானுக்காக வெளிச்சமும் செம்மையான இருதயத்தாருக்காக மகிழ்ச்சியும் விதைக்கப்பட்டிருக்கின்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிற என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வசனத்தில் பிரசித்தம் வெளிச்சம் தந்து பேதைகளை உணர்வுள்ளவன் ஆக்கினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்கிறோம் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இரவும் பகலை போல வெளிச்சமாயிருக்கும் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம், போதக சிச்சையே ஜீவவழி என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உன் நீதியை வெளிச்சத்தைப் போலவும் உன் நியாயத்தை பட்டப்பகலைப் போலவும் விளங்க பண்ணுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, அவர்கள் உம்முடைய முகத்தின் வெளிச்சத்தில் நடப்பார்கள் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்களின் வெளிச்சம் சந்தோஷிப்பிக்கும் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இருளிலே நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரின் வெளிச்சத்திலே நடப்போம் வாருங்கள் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல் உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தை துளிக்கும் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்கள் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உனக்கு நித்திய வெளிச்சமும் உன் தேவனே உனக்கு மகிமையுமா இருப்பார் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். வேதம் என்னிலிருந்து வெளிப்படும், என் பிரமாணத்தை ஜனங்களின் வெளிச்சமாக ஸ்தாபிப்பேன் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போம் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இருளில் இருக்கிறதை அவர் அறிவார், வெளிச்சம் அவருக்கு தங்கும் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாய் இருக்கிறீர்கள் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ரட்சிக்கப்படுகிற ஜனங்கள் அதன் வெளிச்சத்தில் நடப்பார்கள் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளில் உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார், அவருடைய நீதியை பார்ப்பேன் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். வெளிச்சத்தினால் வெளியரங்கமாகும், வெளியரங்கமாகிறதெல்லாம் வெளிச்சமாயிருக்குது என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், வெளிச்சத்தின் பிள்ளையாக நடந்து கொள்ளுங்கள் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்திலுக்கு உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம்.